Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest Medical Coding, Eduquest Digital Marketing, Eduquest Online Classes, Eduquest Eduquest Learning.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இந்தியாவில் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதோ இல்லையோ, கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு அனைத்து இடங்களிலும் கிடைக்கிறது. வீடு, மொபைல் ஃபோன், சுற்றுலா செல்வது என அனைத்திற்கும் இந்தியாவில் கடன் கிடைக்கிறது. கிரெடிட் கார்டுகள் நம்மை அன்றாட கடனாளியாகவே வைத்திருக்கின்றன. இவ்வாறு எளிமையாக கடன் கிடைப்பது இந்தியர்கள் அதிகளவில் கடன் வாங்க தூண்டுகிறது. இவ்வாறு அதிகமாக கடன் வாங்குவது மிடில் கிளாஸ் மக்கள் தான். தன்னுடைய சம்பளம் வந்த 5 நிமிடங்களில் எப்படி காலியாகிறது என்பது குறித்து ரெடிட் தளத்தில் ஒரு நபர் வெளியிட்டிருக்கும் பதிவு. ரெடிட் தளத்தில் பதிவு செய்திருக்கும் அந்த நபர், எனக்கு சம்பளம் வந்ததும் அக்கவுண்டில் கிரெடிட் ஆனது. அப்போது 42,000 ரூபாய் என் கணக்கில் இருந்தது. அதில் 19,000 ரூபாய் நான் வீட்டு வாடகையாக செலுத்தினேன். கிரெடிட் கார்டுக்கு 15,000 ரூபாய் செலுத்த வேண்டிய தொகை 60,000 ரூபாய். அதேபோல 2 இஎம்ஐ இருக்கிறது. அதற்காக 10,000 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கிறது. இப்போது என் கணக்கில் 7 ரூபாய் தான் இருக்கிறது. 5 நிமிடங்கள் என் வங்கிக் கணக்கில் இருந்து பணம் 7 ரூபாய் என குறைந்துவிட்டது என்று அவருடைய இந்திய மிடில் கிளாஸ் குடும்பங்களில் சம்பாதிக்கும் பலருடைய வங்கி கணக்கு சம்பளம் வந்த முதல் நாளே இப்படிதான் இருக்கிறது என பலரும் இந்தியாவில் மிக எளிமையாக கிரெடிட் கார்டுகள் கிடைப்பது, பொருட்களை வாங்குவதற்கு இஎம்ஐ கிடைப்பது, மக்களை ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்னால் பணம் சேமிக்க வேண்டும் என்ற மனநிலையிலிருந்து முதலில் பொருளை வாங்கி பயன்படுத்த தொடங்குவோம், வரும் சம்பளத்தை கொண்டு செலுத்தி விடுவோம் என்ற மனநிலை மாறிவிட்டது. அண்மையில் கூட இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிக்கையில் இந்தியாவில் தனிநபர் கடன்கள் கடந்த 3 ஆண்டுகளில் 75% அதிகரித்து இருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறது. இந்தியாவில் தனிநபர்கள் அவர்களின் சம்பளத்தில் 33% தொகையை இஎம்ஐயாக செலுத்துகின்றனர். முதலில் வாங்கு பின்னர் பணம் செலுத்து என்ற திட்டங்கள் இந்தியாவில் மக்களிடம் நுகர்வு போக்கை அதிகரித்திருக்கிறது. தவிர செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற மனநிலையிலிருந்து மக்கள் வெளிக்கொண்டு வந்துவிட்டது. இது பெரிய சிக்கலை எதிர்காலத்தில் உண்டாக்கும். இந்த நிலை மாற வேண்டும். நம் முன்னோர்கள் முதலில் சேமிப்பு, சேமிப்பு, சேமிப்பு என்றே வாழ்ந்தனர். அவர்களை நாம் பின்பற்றுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.